வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேச போறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம். அது என்னன்னா சேமிப்பு. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ஒரே வார்த்தை கண்டிப்பா திரும்ப திரும்ப கேட்டிருப்போம். அது என்னன்னா சேமிச்சு வை, எதிர்காலத்துக்காக கொஞ்சமாவது சேமி, சம்பாதிக்கிறதை விட சேமிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஏன் நம்மளால சேமிக்க முடியல? இன்னைக்கு இதுக்கான பதிலை தான் the psychology of money புத்தகத்துல சொல்ற ஒரு சூப்பர் ஐடியாவை மிக எளிமையா நாம புரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நண்பர்களே, ஒரு விஷயத்த கவனிங்க. ஒரு சில பேர் மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க சேமிச்சு முன்னேறிட்டாங்க. என்ன? அதே மாதிரி ஒரு சில பேர் மாதம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா இன்னும் சம்பளம் பத்தலன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, பணம் நம்ம கைக்கு வந்ததும் அது நம்ம மனசை மாத்திடும். சம்பளம் வந்த முதல் நாளே நம்ம மூளை சொல்லும், அதான் சம்பளம் வந்துருச்சே, இப்ப நல்லா வாழலாம், இந்த மாதம் ரொம்ப ஸ்ட்ரெஸ், அதனால ஒரு ட்ரீட் போலாம், எல்லாரும் ஐபோன் வாங்குறாங்க, நானும் வாங்கணும், காரு வாங்கணும், நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்னு தோணும். ஆனா புத்தகத்துல morgan housel என்ன சொல்றாருன்னா, wealth is what you don't see. அதாவது நம்ம கிட்ட பணம் இருக்குதுன்றது வெளியில தெரியறது இல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியாம சேமிச்சு வச்சது தான் வெல்த். உதாரணத்துக்கு ஒருத்தர் பெரிய கார்ல போறாருன்னா நம்ம என்ன நினைப்போம்? வாவ், இவன் பெரிய பணக்காரன். ஆனா உண்மை என்னன்னா, அந்த காருக்காக அவனுடைய சேமிப்பு காலியாகி இருக்கலாம், இஎம்ஐல வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். புத்தகத்துல சொல்ற மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, சேமிப்பு தான் ஃப்ரீடம் வாங்கி தரும். ஆனா நம்மள நிறைய பேர் சேமிப்பை எப்படி நினைக்கிறோம்னா, சேமிப்பு என்னால் கஞ்சத்தனம், சேமிச்சா வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியாது, இப்பவே வாழணும், எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யாருக்கு தெரியும், இப்படிலாம் நினைக்கிறோம். ஆனா புத்தகத்துல ஒரு அழகான கருத்து இருக்கு. சேமிப்புங்கிறது ஃபியூச்சருக்கான சாய்ஸ், சேமிப்புங்கிறது பவர்க்கான ஒரு ஆப்ஷன், சேமிப்புங்கிறது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயான லைஃப். சேமிப்பு உங்களுக்கு என்ன தரும் தெரியுமா? வேலை பிடிக்கலன்னா அந்த வேலையை குயிட் பண்ற ஃப்ரீடம், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிற கான்ஃபிடன்ஸ், எமர்ஜென்சின்னு வந்தா பயம் இல்லாம ஹேண்டில் பண்ண முடியும், குடும்பத்தை பாதுகாப்பா வச்சுக்க முடியும். நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உங்களோட ஃபியூச்சருக்கு ஒரு நம்பிக்கை தருது. நம்ம எல்லாரும் பொதுவா என்ன பண்ணுவோம்? முதல்ல செலவு பண்ணிட்டு மீதியை சேமிப்போம். சம்பளம் வந்த உடனே வீட்டு செலவு, சாப்பாடு, shopping, E M I, credit card bill, இதுக்கப்புறம் பார்த்தா சேமிக்க பணமே இருக்காது. இதுதான் பெரிய தவறு. புத்தகத்துல சொல்றோம் golden ideas, save first spend later. அதாவது முதல்ல சேமிச்சுடுங்க, பிறகு மீதியை செலவு பண்ணுங்க. இது எப்படி பாசிபிள்னு நீங்க கேட்கலாம்.
சலாரி வந்த உடனே ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் செட் பண்ணிடுங்க. சேவிங்ஸ் அக்கவுண்ட், ரிசர்விங் டெபாசிட் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட், எஸ்ஐபிக்கு இதான் சேமிப்புக்கு பெரிய சீக்ரெட். நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நான் கம்மியாக தான் சம்பாதிக்கிறேன் ப்ரோ, அதனால சேமிக்க முடியல, அதிகமாக சம்பாதிச்சா சேமிப்பேன்னு. ஆனால் உண்மை என்னன்னா, வருமானம் அதிகமானா செலவுகளும் அதே அளவுக்கு அதிகமாகும். இதுக்கு ஒரு பேர் இருக்கு, Lifestyle Inflation. உதாரணத்துக்கு மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறப்போ நம்ம normal phone, simple dress, bike, street food இந்த மாதிரி செலவு பண்ணுவோம். அதே சம்பளம் மாதம் அறுபதாயிரம் ஆனதும் branded dress, cafe addiction, iPhone E M I, bike upgrade, weekend trips இந்த மாதிரி செலவு பண்ணுவோம். இப்பயும் சேவிங்ஸ் இருக்காது. அதாவது இன்கம் இன்க்ரீஸ் மட்டும் போதாது, அதை விட ஸ்பெண்டிங் கண்ட்ரோல் தான் முக்கியம். புத்தகத்தில் morgan housel ஒரு பெரிய விஷயம் சொல்லுவார், saving is the gap between your ego and your income. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம இன்கம் இன்க்ரீஸ் ஆனதும் நம்ம ஈகோவும் இன்க்ரீஸ் ஆகுது. நான் இப்போ நல்ல நிலமையில இருக்கேன்னு காட்டணும்னு நம்ம மனசு ஆசைப்படுது. அதனால தான் லேட்டஸ்ட் ஃபோன் வாங்கணும், பிராண்டட் ட்ரெஸ் வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், இப்படியெல்லாம் நினைக்கிறோம். ஆனால் வெல்த் பில்ட் ஆகணும்னா நம்மளை யாருக்கும் ப்ரூவ் பண்ணணும்னு தேவையில்லை. Silent saving is loud success. சேமிப்பு வெளியில தெரியாது, ஆனால் அதுதான் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். சரி, இப்போ ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணலாம்னு சொல்லுறேன். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த சிம்பிள் ஃபார்முலா ஃபாலோ யூஸ் பண்ணுங்க. புதுசாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க சேலரி வந்ததும் ஃபர்ஸ்ட்டு பத்து சதவீதம் சேவ் பண்ணுங்க. அதாவது முப்பதாயிரம் சேலரி வாங்குறீங்கன்னா அதிலிருந்து மூவாயிரம் சேவ் பண்ணுங்க. ரெண்டாவது இருபது சதவீதம் ரூல், சேலரியிலிருந்து இருபது சதவீதம் சேவ் பண்ண லைஃப் சூப்பர் ஸ்டேபிளாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஐம்பதாயிரம் சேலரி வாங்குறீங்கன்னா அதிலிருந்து பத்தாயிரம் சேவ் பண்ணுங்க. மூணாவது எமர்ஜென்சி ஃபண்ட், மினிமம் மூன்று டு ஆறு மந்த்ஸ் எக்ஸ்பென்ஸ் இருக்கணும். இதுக்கு பிறகுதான் முதலீடு பற்றி யோசிக்கணும். சேமிப்பு சாதாரணமாக தோணலாம், ஆனால் கன்சிஸ்டன்சி தான் இதில் கேம். நண்பர்களே, பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான், ஆனால் சேமிப்பு இல்லாமல் இருக்கிறவன் பணக்காரன் கிடையாது. பணத்தின் உண்மை பவர் என்ன தெரியுமா? பெரிய வீடு வாங்குறது இல்ல, பெரிய கார் வாங்குறது இல்ல, உங்க வாழ்க்கையை நீங்க கண்ட்ரோல் பண்ற ஃப்ரீடம் தான். நீங்க பண்ற சேமிப்பு உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் தரும், உங்களுக்கு சாய்ஸஸ் தரும், உங்க ஃபியூச்சர் சேஃப் ஆக்கும். ஸோ இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுங்க. முதல்ல சேமிப்பு, பிறகு செலவு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு பவர்ஃபுல் மணி சைக்காலஜி டாபிக் பற்றி பார்ப்போம். Until then, save money, save your future.